சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சார் பிறந்ததுல இருந்து சிம்மராசி சிம்மராசின்னு சொல்லியே கத்துனா குத்தக்கூடாது, அதுதான் சிம்மராசி. சாரி, குத்துனா கத்தக்கூடாது, அதுதான் சிம்மராசி. இப்படி சொல்லியே எங்களை பழக்கிட்டாங்க சார். புதனோடு சேர்ந்த சூரியன் புதாதித்ய யோகம் என்று உலகத்தாரால் எது கொண்டாடப்படுகிறதோ அந்த யோகம் உங்களுக்கு வாய்த்திருக்கு. கவலைப்படாதீங்க. காரணம் என்னன்னா, ராசியில சூரியன் ஆட்சி பெற்றுட்டார். ஆட்சி பெற்ற சூரியன் என்ன பண்றார்? ஆக்டிவான விஷயங்களை கொண்டு வர்றார். இப்ப பாரு நான் பண்றேன், இறங்கி மிஷின் ஓட்ட ஆரம்பிக்கிறீங்க. பட்ட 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 பட்டன்னு ஜாப் அடிச்சு தள்ளுறீங்க. பா வயசானாலும் வயசானாலும் உங்க பலம் ஒன்றும் குறையலப்பா. போடா டே போட. உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணும்போது பதவி கிடைக்கிறது, அரியாசனம் தேடி வரும் கட்சியில் இருப்பவர்களுக்கெல்லாம். புதனோடு சேர்ந்த சூரியன் சாமர்த்தியம். புதன் யாரு? சாமர்த்தியம், புத்தியோகி, மதியோகி. இந்த மதியோகி சூரியனோட சேரும்போது உலகத்துல நண்பர்களே, எதற்கு எதிராக ஒரு ஆயுதம் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றால் அறிவுக்கு எதிரான ஆயுதம் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஒரு தண்ணீர்ல முகத்தை பாருங்க, சூரிய தேவாய நமஹ சூரிய தேவாய நமஹ சொல்லிட்டு தண்ணியை கொட்டிடுங்க, சரியா போச்சுன்றேன். பிகில் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு சீன் வரும், ஃபுட்பால் பாப்பியா இனிமே பாரு அப்படின்னு. அந்த மாதிரிதான் இனிமே எந்திரிச்சிட்டீங்க, நீங்க என்ன தொழில் பண்ணாலும் சரி, போய் தெம்பா கார்ல உட்காருங்க, அப்படி எந்திரி அப்படி பாருங்க, சூரியன் வருவார், என் கூடயே டிராவல் பண்ணு. சூரியன் சந்திரனாய் நைட்டு நான் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் இந்த கார் விட்டு இறங்குறதா நான் முடிவு பண்ண, அவ்வளோதான் அவ்வளோதான் சார், முடிஞ்சு போச்சு என்று நீங்கள் உங்கள் உழைப்பை நம்பி விட்டீர்களோ உங்களை எதிர்க்க ஒருவன் பிறந்து வந்தால் தான் முடியும். இன்னைக்கு முடிவு பண்ணுங்க, இன்னும் ஒரு மாசத்துக்கு இறங்கி வேலை செய்ய போறோம், நடந்துரும், கடை நடையுது, தொழிலில் பெரிய அளவு போறீங்க, ஸ்ட்ராட்டஜிக்காக திங்க் பண்றீங்க, எங்க வீக்னஸ்ன்னு கண்டுபிடிச்சு நீயே வழி நீயே பாதை. உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சார் பிறந்ததுல இருந்து சிம்மராசி சிம்மராசின்னு சொல்லியே கத்துனா குத்தக்கூடாது, அதுதான் சிம்மராசி. சாரி, குத்துனா கத்தக்கூடாது, அதுதான் சிம்மராசி. இப்படி சொல்லியே எங்களை பழக்கிட்டாங்க சார். நம்ம போதாதுக்கு சிம்மராசின்னு படம் வேற எடுத்து வச்சிருக்காங்க சார். இந்த மாதிரிலாம் சொல்லி கட உண்மைதான். நீங்கள் ஹெச்ஓடியினுடைய பிள்ளைகள், த சில்ட்ரன்ஸ் ஆஃப் சூரிய பகவான். எப்பவுமே லீடர்ஷிப்பும் ஒரு டீமை வழி நடத்தி போறவங்க நீங்க தான். ஒரு பஸ்ல உட்காந்துட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் தூங்கிட்டு வருவாங்க. நீங்க இருந்தீங்கன்னா எல்லாரும் தூங்கலாம். ஏன் சொல்லுங்க? அந்த டிரைவர் கூடவே இருந்து லெஃப்ட் எடு ரைட் எடு கரெக்டா கூட்டு போய் அந்த பஸ்ஸை நிறுத்திட்டு தான் தூங்குவீங்க. அந்த மாதிரி ஒரு ஆக்டிவான ஆட்கள், ஆல்வேஸ் ஆக்டிவ். மீன் இருக்கிறதே அது எப்படி மீன் தொட்டிக்குள்ளே எப்ப பார்த்தாலும் நீந்திக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி நீங்க தூங்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் பதினைந்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? ராசியிலே சூரியன் ஆட்சி பெறுகிறாருங்க. புதனோடு சேர்ந்த சூரியன் புதாதித்ய யோகம் என்று உலகத்தாரால் எது கொண்டாடப்படுகிறதோ அந்த யோகம் உங்களுக்கு வாய்த்திருக்கிறது.
புதாதித்ய யோகம், ரெண்டு கூடிய புதன் ராசிநாதன் சூரியன் ஆட்சி பெற்ற சூரியனோடு இருக்கும் பொழுது என்ன ஆகும்? எதையும் தெளிவு கொண்ட பார்வை, எதையும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா பார்க்கிற ஒரு வியூ என்பது உங்களுக்கு வரும். நம்ம எங்க தப்பு பண்றோம், நம்ம எங்க என்று நீங்கள் உங்களை பத்தி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ நீங்க பெரலாயிடுவீங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் உங்கள் தவறுகளை பாக்குறீங்க. சார் நான் தினமும் தான் சார் அந்த கடையை திறக்கிறேன், எனக்கு எங்கேயோ மிஸ் ஆகுது சார், நான் மூன்றரை மணிக்கு திறக்கிறேன், பதினோரு மணி வரைக்கும் கடையில் நிற்கிறேன் சார், ஆனா என்னால என்ன பண்ணுவோன்னு தெரியல. உங்களுக்காகவே ராசிநாதன் சூரியன் ஆட்சி பெறுகிறார். கடைசி நாலு பாலுங்க, பத்து ரன் எடுக்கணும். நீங்க தான் பேட்ஸ்மேன், எல்லாரும் உங்களை பாக்குறாங்க, என்ன செய்ய போறீங்கன்னு பாக்குறாங்க. இறங்கணும்னு ஒரு சிக்ஸ் அடிக்கிறீங்க, எப்படி எல்லாரும் கை தட்டுவாங்களோ அந்த மாதிரி இறங்கணும்னு சிக்ஸ். கவலையப்படாதீங்க. காரணம் என்னன்னா ராசியில சூரியன் ஆட்சி பெற்றுட்டார். ஆட்சி பெற்ற சூரியன் என்ன பண்றார்? ஆக்டிவான விஷயங்களை கொண்டு வர்றார். இப்ப பாரு நான் பண்றேன், இறங்கி மிஷின் ஓட்ட ஆரம்பிக்கிறீங்க, பட்ட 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 பட்டன்னு ஜாப் அடிச்சு தள்ளுறீங்க. அப்பா வயசானாலும் வயசானாலும் உங்க பலம் ஒன்றும் குறையலப்பா. போடா அடியே போட. உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணும்போது சில பேர் லேத்து மிஷினா இதெல்லாம் வச்சிருப்பீங்க, சாயப்பட்டறை மாதிரிலாம் இந்த இதெல்லாம் வச்சிருப்பீங்க, வீட்டுக்குள்ளேயே நெசவு நூல் நுறுக்கிற மிஷின் வச்சிருப்பீங்க. அப்பா பையன் சேர்ந்து வேலை பார்ப்பீங்க. பையனோட அப்பா மோர் தென் தட்டா இருப்பாரு. இன்று கூட பாருங்கள் நண்பர்களை, அப்பா வேலை செய்யறத பையனால காம்பீட் பண்ண முடியாது. ஏன்னா அப்பா அந்த காலத்தால அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சாருன்னா நெருப்ப அவர் தான் நீங்க, நீங்க தான் அந்த சிம்மராசி. உங்களை காம்படேட் பண்ண ஒருத்தன் பிறந்து வரணும். ராசியிலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். உடல் உழைப்பு பெருகுகின்ற மாதம். எங்க சார் என் வீட்டில் சிம்மராசி தான் சார், என் வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு சார், டாக்டர் ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க சார். விடுங்க, அவர் டாக்டர் தானே, கடவுள் இல்லையே. திரும்பவும் சொல்லுகிறேன், என் பதிவுகள் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவேன், அவர் டாக்டர் தானே, கடவுள் இல்லையே. கடவுள் சொல்லுகிறார், சூரியன் ஆக்டிவேட்டார், எந்திரிச்சு உட்காருவார், அவ்வளவுதான். ஒரு முடிவெடுத்தால் நான் எனக்கு ஒண்ணு இல்லைன்னு அவர் நினைச்சாருன்னா எந்திரிச்சுவார். அது ஒண்ணு இல்லைன்னு அவர் நினைக்க போறார். டாக்டருங்களே வந்து வாட்ச் மெடிக்கல் மிராக்கிள் அப்படிம்பாங்க. இவங்களுக்கு இது ஒரு டைலாக் தான். ராசிநாதன் ஆட்சி பெறும்போது மெடிக்கல் மிராக்கிள் இல்லைங்க, ஓவரால் மிராக்கிள் நடக்க போகுது. சூரிய பகவான் ஆட்சி பெற்றால் பதவி கிடைக்கிறது, அரியாசனம் தேடி வரும் கட்சியில் இருப்பவர்களுக்கெல்லாம். இல்ல சார் நான் கம்பெனில இருக்கேன், நான் ஷிஃப்ட் இன்சார்ஜ் ஆகணுங்கிறது என் நோக்கம் சார், நான் ஒரு ஜூனியர் இன்ஜினியரா அந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், லைன் இன்சார்ஜாக கிடைச்சது, அதுக்கு அடுத்த பதவி என்னால் போக முடியல. கவலைப்படாதீங்க, அடுத்த ஷிஃப்ட் இன்சார்ஜ் நீங்கள் தான். சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லி வச்சு கிடைக்கும் பதவி. கடைசி வரைக்கும் என்ன கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக தான் சார் வச்சிருக்காங்க. எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவியெல்லாம் கொடுத்து என்ன உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு பேங்க்குக்கு ஆசையே இல்லை சார். யார் சொன்னா? இந்த மாதம் உங்க மேல பார்வைப்பட போகுது, சூரியன் பார்க்கிறார்.
சூரியன் பார்க்கிறாருங்க, கவலைப்படாதீங்க. ராசிநாதன் சூரியன் ஆட்சி பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். புதனோடு சேர்ந்த சூரியன் சாமர்த்தியம். புதன் யாரு? சாமர்த்தியம், புத்தியோகி, மதியோகி. இந்த மதியோகி சூரியனோட சேரும்போது உலகத்துல நண்பர்களே, எதற்கு எதிராக ஒரு ஆயுதம் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றால் அறிவுக்கு எதிரான ஆயுதம் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அறிவானவர்கள் என்றும் கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு. காரணம், அறிவுக்கு எதிரான ஆயுதம் அறிவு மட்டும்தான். அறிவை ஒண்ணுமே பண்ண முடியாது உங்களால. காரணம் என்னவென்றால் ராசிநாதன் சூரியனோடு புதன் இருக்கிறார். ஸ்ட்ராட்டஜிக்கா திங்க் பண்றீங்க, நான் எங்க வீக் ஆகிறேன், இதெல்லாம் பிடிச்சதுல போட்டு சரியாயிடுச்சு பாரு, அவ்வளவுதான் வந்துருச்சு. ஒரு கணக்கு போடுவீங்க, நடந்துரும். என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பெரும்பாலும் விவசாயம் பண்றவங்களாம் பெரும் சூப்பரான ஒரு மாதம். சார் தஞ்சாவூர்ல இருக்கோம் சார், எங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி நெல்லை அறுவடை பண்ணி விதைச்சிருக்கோம், ஒரு தடவை ஏதாவது ஒரு மிஸ் ஆகுது சார், பண கடன் மட்டும் தீரவே மாட்டேங்குது, இந்த மாதம் தீர்ந்துருமா, கவலைப்படாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும், நீங்க அந்த வயலுக்கு போகும்போதெல்லாம் சூரியனை பாருங்க, சூரிய தேவாய நமஹ. சில பேர் என்ன பண்ணுங்க, பம்பு செட்டு தண்ணி வருது, தண்ணி பாய்க்கிறீங்கன்னா அந்த தண்ணியில முகத்தை பாருங்க. முகத்தை பார்த்து ஒரு பாத்திரத்துல முகத்தை பார்த்து அந்த தண்ணீரை கொட்டிருங்க. அந்த தண்ணீரை கொட்டிடணும். இது ஒரு சிம்பிள் பரிகாரம், பண்ணிட்டே வாங்க. ஒரு தண்ணீர்ல முகத்தை பாருங்க, சூரிய தேவாய நமஹ, சூரிய தேவாய நமஹ சொல்லிட்டு தண்ணியை கொட்டிடுங்க, சரியா போச்சுன்றேன். பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரன், மூன்று பத்து கூடிய சுக்கிரன் பதின பன்னிரெண்டாம் இடத்துல. நீங்க தூங்குனா அது அதிசயங்க. இந்த மாசம் நீங்க தூங்குனா அது அதிசயம். எத்தனை பேர் இந்த படம் பார்ப்பீங்கன்னு தெரியல. நீங்க பிகில் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு சீன் வரும், ஃபுட்பால் பார்ப்பியா இனிமே பாரு அப்படின்னு. அந்த மாதிரி தான் இனிமே எந்திரிச்சிட்டிங்க, நீங்க என்ன தொழில் பண்ணாலும் சரி, போய் தெம்பா கார்ல உட்காருங்க, அப்படி எந்திரி அப்படி பாருங்க, சூரியன் வருவார், என் கூடயே டிராவல் பண்ணு. சூரியன் சந்திரனாய் நைட்டு நான் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் இந்த கார் ஓட்டி இறங்குறதா நான் முடிவு பண்ண, அவ்வளோதான், அவ்வளோதான் சார், முடிஞ்சு போச்சு. என்று நீங்கள் உங்கள் உழைப்பை நம்பி விட்டீர்களோ, உங்களை எதிர்க்க ஒருவன் பிறந்து வந்தாதான் முடியும். உழைப்பை நம்புபவர்கள் புத்திசாலிகள். உட்கார்ந்து ஆரம்பிச்சிட்டீங்க, அவ்வளோதான். இன்னைக்கு விடுறதா இல்லை, இன்னைக்கு முந்நூறு ஜாப் போட்டு தான் எந்திரிக்கிறது. வீட்டிலேயே குடிசை தொழில், மெழுகுவர்த்தி செய்ய போறேன், தீப்பெட்டி செய்ய போறேன், என்ன பண்றீங்களோ இன்னைக்கு விடுறதா இல்லை, இன்னைக்கு என்ன பண்ணாலும் பண்ணி காட்டுறேன் பாரு நினைச்சிட்டீங்களா நடந்துரும். நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன் நண்பர்களே, எனக்கு க்ளோஸ் ஆனவர்கள் நான் ஒன்று ப்ளஸ் பண்ணுவேன். If you decided then you will win. Decide பண்ணிட்டீங்கல்ல, நீங்கள் வின் பண்ணிடுவீங்க. ஆனால் டிசைட் பண்ணணும். நீங்கள் எதை டிசைட் பண்ணீங்களோ அதுவாக ஆகுறீங்க. இப்போ முடிவு பண்ணிட்டீங்க இன்னைக்கு நாளை வேஸ்ட் பண்ணணும்னு, கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணிடுவீங்க. இன்னைக்கு முடிவு பண்ணிட்டீங்க டூர் போகணுன்னு, கண்டிப்பாக போயிடுவீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சிருவீங்க.
இன்னைக்கு முடிவு பண்ணுங்க, இன்னும் ஒரு மாசத்துக்கு இறங்கி வேலை செய்ய போறோம், நடந்துரும். கடை நடையுது, தொழிலில் பெரிய அளவு போறீங்க, ஸ்ட்ராட்டஜிக்காக திங்க் பண்றீங்க, எங்க வீக்னஸ்ன்னு கண்டுபிடிச்சு நீயே வழி, நீயே பாதை, நீயே உருளு. படிச்சிருக்கீங்களா இல்லையா? அந்த ஒரு இது ஒரு பாருங்க, அது மாதிரி நீயே ஓடு, நீயே பாதை. உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஸ்வரூப விஷ்ணுமாயா இங்க மட்டும்தான் எழுந்தருளி இருக்கிறார். ஆறு அடி உயர பிரம்மாண்ட சிலை இங்க மட்டும்தான் இருக்கிறது. இது பேர் தலைமை சாத்தன் மடம்னு பேரு. கேரளால நூறு கோயில் இருக்கலாம். ஆல் பிகினர்ஸ் அவர்களெல்லாம் இந்த விஷ்ணு தலைமை சாத்தனுக்கு கீழே வரக்கூடியவர்கள் தான். அதனாலே இந்த விஷ்ணுமாயாவிடம் வந்த கோரிக்கைகள் எதுவும் வீணா போனதா சரித்திரமே இல்லை. Don't worry, உடனடியாக போன் அடியுங்க, ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.